வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் காணப்போவது காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில். இது ஒரு முக்தி தரும் புண்ணிய ஸ்தலம். இந்த கோவிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் வந்து வைணவ மரபில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்குகிறது. ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களில் அதிக புகழ்பெற்ற இத்தலம் வைகுண்டத்தைப் போலவே பூமியில் காட்சி தரும் ஸ்தலமாக நம்பப்படுகிறது. இந்த கோயிலோட கதையை பற்றி பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவன் ஒரு யாகம் நடத்தினார். அந்த யாகத்தில் வந்து விஷ்ணு பகவான் வந்து வரதராஜ பெருமாளாகவே தோன்றினாராம். அதனால தான் வந்து வரதன் என்றால் வரம் தருபவர், ராஜா என்றால் மன்னன். அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து வரதராஜ பெருமாள் என்று பெயர் வந்ததாம். மேலும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலில் வந்து AthiVaradar அவர் வந்து நாற்பது வருஷத்துக்கு ஒரு தரம் தான் வந்து அந்த குளத்துலேருந்து வெளியே வருவாப்புல. AthiVaradar வந்து அத்தி மரத்தால் செதுக்கப்பட்ட இந்த மூர்த்தி நாற்பது வருஷம் தண்ணிக்குள்ளே இருப்பார். நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளியே எடுத்துகிட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் மட்டும்தான் வந்து பக்தர்கள் வந்து AthiVaradar வந்து தரிசிக்க முடியும். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து AthiVaradar வந்து வெளியே வந்தார். பல கோடி பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இந்த கோயிலோட பிரதான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு கால் மண்டபம் இருக்குது இந்த கோயிலில். சிற்பக்கலையின் வந்து ஒரு மைல்கல்னே சொல்லலாம். இந்த ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா நல்ல கலை நுணுக்கத்தோடு அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாங்க. VaradharajaPerumal வந்து மேலே ஏறி தான் நீங்கள் போய் சாமி கும்பிடணும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி தரிசனம்னு ஒன்று இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுலேயும் செய்யப்பட்ட பள்ளி வந்து மேலே இருக்குது. இந்த பள்ளிகள் பார்த்தீங்கன்னா வந்து பக்தர்களுடைய வந்து தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மேலே இருக்க பள்ளியை வந்து தொட்டாலே வந்து பாவங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிற. பெருமாளுக்கு சாமி கும்பிட்டுட்டு மேலே போய் அந்த பள்ளியை தொடுறதுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர க்யூ இருக்கும். அப்புறம் இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா அனந்த சரஸ் தீர்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த தீர்த்த குளத்துக்குள்ளே தான் வந்து AthiVaradar வந்து உள்ளே இருக்கார். இந்த குளத்துக்குள்ளே தான் AthiVaradar வந்து தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. வரதராஜ பெருமாள் கோயில் என்பது வந்து வெறும் கோயில் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஆன்மீக அனுபவம். வாழ்வில் ஒரு முறையாவது இங்கே வந்து தரிசனம் செய்வது ஒரு பெரும் பாக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்தி நம்பிக்கையுடன் இதை பிறருக்கும் பகிருங்க. வரதராஜ பெருமாளின் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும். அனைவருக்கும் நன்றி.